வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வீட்டில் இருக்க இட்லி அரிசியை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. இந்த ரெசிபி எங்கள் அம்மாவோடது கிடையாது, அவங்க அம்மாவோடது, அதாவது என்னோட அம்மம்மாவோடது. அந்த காலத்துலலாம் கிராமத்துலலாம் இந்த மைதா, முந்திரி இதெல்லாம் லக்ஸுரிங்க, இதெல்லாம் ஈஸியாக கிடைக்காது. அதனால வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி ஸ்வீட்லாம் பண்ணுவாங்கன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. இந்த ஸ்வீட்டை பார்த்தீங்கன்னா இட்லி அரிசியும் கடலப்பருப்பு வச்சுமே செஞ்சிடுறாங்க. இந்த ஸ்வீட்லாம் எங்கள் அம்மாவோட ஃபேவரேட்டாக அவங்க சைல்டுஹுட்டில். இதை பற்றி இதை செய்யும் போதே எங்கள் அம்மா வந்து அவங்க நாஸ்டாலஜிக் மொமெண்ட்ஸ்க்கெலாம் போயிட்டு அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக நாங்கள் இந்த ஸ்வீட்டை செஞ்சோம். இதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு இரநூறு கிராம் இட்லி அரிசி எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இந்த இட்லி அரிசியை நீங்கள் ஊற வைக்கணும். இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா கழுவிட்டு ஊற வைக்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு வந்துட்டு மூணு மணி நேரம் ஊறணும்னு அவசியம் கிடையாது, அரை மணி நேரம் ஊறினாலே போதுமானது. ஊறின அப்புறமா இந்த கடலைப்பருப்பை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி திட்டமான தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு வேக விடுங்க. இது ஒன்றும் பாதியமாக வெந்தா போதும். அப்புறம் ஒரு கப் தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இரநூறு கிராம் இட்லி அரிசி எடுத்தோம் இல்லையா, ஒரு டம்ளர், அதே டம்ளரில் நாங்கள் முக்கால் டம்ளர் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கோம். எங்களுக்கு ஸ்வீட் அது போதுங்க, உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம நெய்யும் ஏலக்காய் பொடியும் எடுத்திருக்கோம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவை. பாருங்க அரைச்ச மாவு எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி காட்டுறாங்க. நல்லா தண்ணியாக இருந்தது இல்லையா. இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த முக்கால் டம்ளர் பொடிச்ச வெல்லத்தோட அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இதுக்கு கம்பி பதம் தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கரைச்சிட்டு இதை எடுத்து நீங்கள் அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு ஒன்றும் பாதியமாக வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருந்த இட்லி அரிசி கலவையை அதில் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. கைவிடாமல் கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் சிம்மில் வச்சு கலக்கணும். நீங்கள் ஃபுல்லில் வச்சு கலந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்துட்டு நல்லா இருக்கு வராது, தீஞ்சு போயிடும். கைவிட்டு கலத்தீங்கன்னாலும் கண்டிப்பாக லம்ப்ஸ் ஃபார்ம் ஆயிரும். அப்பயும் இந்த ஸ்வீட் நல்லா வராது. இந்த மாதிரி ஃப்ளோயி கன்சிஸ்டன்சி, அதாவது எந்த விதமான கட்டிகள் இல்லாத கன்சிஸ்டன்சியில் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்க எப்படி திக்காகுது பாருங்க. திக்காகும் போது கட்டி கட்டுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பாகுல வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஒரு சொட்டு உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த உப்பு எதுக்காக சேர்க்கிறோம்னா ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, அதாவது வெல்லத்தில் இருக்க ஸ்வீட்டை கொஞ்சம் அதிகப்படுத்தி காட்டுறதுக்காக சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம்னா ஏலக்காய் தூள் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதில் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இதுவுமே நாங்கள் சிம்ல தான் வச்சுருக்கோம், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த கடலப்பருப்பும் இட்லி அரிசி கலவையும் நல்லாவே உங்களுக்கு வெந்துருச்சு. தொட்டா இப்படி கையில் ஒட்டக்கூடாது, தூக்கி போட்டிங்கன்னா அப்படியே கீழே இறங்கணும். ஃப்ளோயி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது தான் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்க வெல்லத்தை இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வடிகட்டி தான் ஆட் பண்ணணும். நீங்கள் எந்த குவாலிட்டி வெல்லம் வாங்கினாலுமே அதில் கல் இருக்கும். முக்கியமாக இந்த பொடிச்ச வெல்லத்தில் நிறைய கல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை எடுத்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். கலந்து எப்பயுமே சிம்மில் வச்சு தாங்க நீங்கள் கலக்கணும். இந்த வெள்ளை கலவையும் அந்த இட்லி அரிசி கலவையும் கடலப்பருப்பும் நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய தட்டு எடுத்து இந்த மாதிரி நெய்யை நல்லா தடவி வச்சுக்கோங்க. ஒரு கப் தேங்காய் பூவை அந்த அடுப்பில் இருக்க கலவையோடு சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கலரிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கலக்கணும்னா தேங்காய் எல்லாமே ஒன்றா பிளெண்டாக இருக்கணும். தேங்காய் தனியாக, நெய் தனியாக, கடலைப்பருப்பு கலவை தனியாக அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதை நல்லா கலந்து ரெடியாக வச்சுக்கோங்க. இதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தட்டில் நெய் தடவி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தட்டில் இதை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுல தான் டெக்னிக்கே இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டாங்க. இப்போ வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ண போகிறாங்க. இதை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இட்லி எடுப்போம் இல்லையா, அந்த கரண்டியில் நல்லா நெய்யை தடவிட்டு தான் ஸ்ப்ரெட் பண்ணுறோம். நெய் தடவாமல் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா ஸ்வீட் மொத்தம் உங்கள் கரண்டியில் தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஒரு ட்ரை பிளேஸில் வச்சுருங்க. வச்சுட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை இப்படியே நீங்கள் கவுத்துடலாம். எப்படி உங்கள் எதிரில் தாங்க நாங்கள் கவுக்குறோம், ஏற்கனவே ட்ரை கூட பண்ணி பார்க்கல. அதுக்கப்புறமா இதை வந்துட்டு நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பார்க்க கேக் மாதிரியே இருக்குல்ல. ஐயோ, ஒன்று மறந்துட்டேன், இதுக்கு பேரே நான் சொல்லலையா. இதுக்கு பேர் இட்லி அரிசி கடலைப்பருப்பு கேக். இப்போ இதை மைசூர் பாக்கு மாதிரி நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தாங்க. இந்த கேக் வந்துட்டு அந்த காலத்துலேயே செஞ்சுருப்பாங்கன்னா என்னால் நம்ப கூட முடியல. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு எங்கள் அம்மா காட்டுறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்கு இல்லையா? நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.